ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு செம்மையான மிட் கேப் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயத்தை லேர்ன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ப்ளீஸ் பார்த்து லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Marico company limited தான். இந்த ஸ்டாக் இப்போ மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் தௌசண்ட் க்ரோர்து. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இதுவுமே மிட் கேப் ஸ்டாக். டெக்னிக்கல்து இங்கே சேட் சப்போர்ட்டில் பார்த்தாலுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பா பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நல்லா கிளியராக பார்க்கலாம். சேட்டையுமே இங்கே நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட்லேருந்து மேலே ரேலியில் போயிருக்கிறது ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் எவ்வளோ தடவை ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து இங்கே ஃபஸ்ட்டு தடவை சப்போர்ட் எடுத்துச்சு, செகண்ட் தடவை இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு, அண்ட் தேர்ட் தடவையும் இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கே ஒரு ந நல்ல ஒரு மேலே போயிருக்கிறது நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியுது. கம்பெனி இது இங்கே ஃபண்டமெண்டல்ஸுமே நல்ல ரொம்ப பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. R O C E return on capital employ இங்கே ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்குது. அதே போல் ஆர்ஓஇ இங்கே தேர்ட்டி எயிட் பர்சன்ட் இருக்குது. இங்கே ரெண்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்மளுடைய டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கம்பெனி இங்கே பண்ணுற பிஸ்னஸ் செக்மெண்ட் வந்து இங்கே பார்த்துச்சுன்னா கிளியராக பார்க்கலாம். எடிபிள் ஆயில் செக்டர் இருக்குல்ல, இந்த செக்டரில் தான் கம்பெனி இங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி தான் நோட் பண்ணிக்கிங்க, இந்த கம்பெனி தான் இங்கே மார்க்கெட் லீடராகவும் இருக்காங்க. அண்ட் செகண்டில் பார்த்தீங்கன்னா பத்தாஞ்சலி இங்கே ஃபுட் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இங்கே சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் க்ரோர்ஸ். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து இங்கே அதானி வில்மர் இருக்காங்க, ஒரு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோர்ஸ் இது இங்கே மார்க்கெட் கேப் இருக்குது. ஆனால் இதே மரிகோ கம்பெனி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு near about eighty one thousand crore ஒரு நல்ல பெட்டரான இங்கே மார்க்கெட் கேப்புமே மீன்ஸ் மார்க்கெட் லீடராகவும் இந்த கம்பெனி எடிபிள் ஆயில் பிஸ்னஸில் மார்க்கெட் லீடர் பொசிஷனை ஹோல்டு பண்ணுறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டுமே இங்கே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இங்கே சேல்ஸுமே எல்லா குவார்ட்டரை விட ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு ஆல் டைம் ஹையில் டுவெண்ட்டி செவன் ஹண்ட்ரட் க்ரோர்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸுமே பார்க்க முடியுது. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே லாஸ்ட் குவார்ட்டரோட நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது டிசம்பர் குவார்ட்டரில் த்ரீ எயிட்டி சிக்ஸ் க்ரோர்து ஒரு நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்து குவார்டர் ஆன் குவார்ட்டருமே ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டை வந்து இங்கே க்ரோ பண்ணியிருக்கிறது வந்து நம்பர்ஸில் நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட் இங்கே சொல்லவே தேவையில்ல, ஒரு நல்ல பெட்டராக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது நம்பர்ஸில் நல்ல கிளியராகவே இங்கே பார்க்கலாம். அண்ட் அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸுமே இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர் க்ரோ பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஃபார்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட், அப்புறம் ஃபார்ட்டி சிக்ஸ், அப்புறம் ஃபிஃப்டி செவன், சிக்ஸ்டி, அதுக்கடுத்து டூ அதுக்கடுத்தது டூ தௌசண்ட் செவன்டீனில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா sixty three, seventy three and seventy three, eighty and ninety, ninety seven, ninety six. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது ஆல் டைம் ஹையில் இங்கே சேல்ஸு டென் தௌசண்ட் க்ரோர் இங்கே ப்ளஸ் வந்து இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே ஒரு நியர் அபவுட் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே கண்டினியூவாக எவ்ரி இயர் க்ரோ பண்ணி ஆல்மோஸ்ட் இப்போ சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் க்ரோரில் ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஃபோர் டைம்ஸ் இங்கே ஒரு நல்ல பெட்டரான இங்கே மல்டி பேக்கர் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே க்ரோ பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது போக ப்ரீவியஸாக இருக்கிற எல்லா இயர்ஸுமே இங்கே கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லேயுமே சொல்லவே தேவையில்ல, கம்பெனி ஒரு நல்ல பெட்டராகவே நல்ல ஸ்ட்ராங்காக கண்டினியூவாக க்ரோ பண்ணுற நம்பர்ஸ் இங்கே கிளியராகவே இருக்குது. பேலன்ஸ் ஷீட்லேயுமே எங்கேயுமே ஒரு நல்ல பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. கம்பெனி கிட்ட இப்போ போரோவிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு ஃபோர் நைன்ட்டி எயிட் க்ரோர் தான் ஒரு போரோவிங் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் ஃபிகர் நம்ம பிடிச்சிக்கலாம். ஏன்னா அதுக்கு அகேன்ஸ்டாக கம்பெனி கிட்ட இங்கே ரிசர்வ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் இங்கே four thousand five hundred crores இது ஒரு நல்ல பெட்டரான ரிசர்வுமே இங்கே மெ மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுக்கு மீனிங் என்னன்னா ஆல்மோஸ்ட் இங்கே கம்பெனி கிட்ட இங்கே போரோவிங் இருக்குல்ல, அதை விட ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே நைன் டைம்ஸ்க்கு மேலே கம்பெனி கிட்ட இங்கே ரிசர்வ் இருக்கிறது ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஸ்ட்ராங்கான சைன் வந்து இங்கே நல்ல கிளியராகவே பார்க்க முடியுது. அதனால் நல்ல கிளியராக பா அனலைஸ் பண்ணிச்சுன்னா பேலன்ஸ் ஷீட்டுமே சொல்லவே தேவையில்லை, இதுவுமே இங்கே கம்பெனி இது ஒரு நல்ல பெட்டராகவே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சேட்லேயுமே இங்கே நம்ம அனலைஸ் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இப்போ இப்போ கீழே பாட்டமில் வந்துட்டு அண்ட் மேலே போயிருக்குல்ல, அதோட ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ப்ராஃபிட் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலுமே ஒரு அரௌண்ட் வந்து கீழே பாட்டம்லேருந்து ஒரு பார்க்கும்போது ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜில் ஒரு seven point eight eight five percent ஒரு ஆல்மோஸ்ட் பிடிச்சிங்க ஒரு எயிட் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அண்ட் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ்மே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கும்போது ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் இங்கேருந்துமே இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே பார்க்கலாம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் லைஃப் டைமுக்கு இங்கே மணியவும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய கோர்ஸு ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே இங்கே சொல்லியிருக்கேன். நார்மலாக இங்கே கோர்ஸுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம் டென் தௌசண்ட்லாம் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ரம்ஜான் ஆஃபர் இருக்கிறதால டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் இங்கே சிக்ஸ் தௌசண்ட்னு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, வெறும் ஜஸ்ட் இங்கே ரம்ஜான் எண்டு வரைக்கும் தான் இருக்கும். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமாக என்னுடைய WhatsApp ப்ரீமியம் மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். நான் பண்ணுற எல்லா ட்ரேடிங்கு ஆக்டிவிட்டீஸுமே நீங்கள் அங்கே பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது, ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே லைஃப் டைம்க்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டாக் ரெடிகோ கைத்தான் ஸ்டாக் தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கோடுது. இதுவுமே ஒரு மிட் கேப் கம்பெனி தான். இங்கேயுமே ஒரு சேட்டை நல்லா கிளியராக ரீட் பண்ணலாம். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா எவ்வளோ கீழே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா கீழே போனதுன்னு பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இங்கே டவுனில் போச்சு. அண்ட் அதுக்கடுத்து இப்போ மேலே வந்து ஒரு தேர்ட்டீன் பர்சன்ட் கீழே தான் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது போக சேட்டையுமே இப்போ நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சேட் பேட்டர்ன் வந்து இங்கே பா மேக் பண்ணியிருக்கு. அண்ட் சேம் டைம் இதுலேயுமே ஒரு அரௌண்ட் வந்து நல்ல ஒரு பெட்டரான இங்கே ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கே பார்க்க முடியும். ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்தது இங்கே பிரேக் அவுட் ஆகிருக்கிற கேண்டல்ஸ்லாம் இங்கே கிளியராக பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். கண்டினியூஸாக ஒரு ஆல்மோஸ்ட் வந்து One two three four five six ஒரு ஒன் வீக் ட்ரேடிங் ட்ரேடிங்கில் இருக்க எல்லா கேண்டல்ஸுமே க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவாக தான் இருக்குது. அண்ட் அது போக இந்த க்ரீன் கேண்டலுமே எவ்வளோ ப்ரா பர்சன்டேஜில் ஒரு ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து இதுவுமே கண்டினியூவாக ஒரு எயிட் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலியில் இங்கேயுமே மேலே போயிருக்கு. கம்பெனி குவார்டர் ரிசல்ட்டுமே நம்ம இங்கேயுமே பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஃபைனான்சியல் தான் இங்கே வச்சுருக்காங்க. சேல்ஸுமே நம்பர்ஸ் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர் ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அதே நீங்கள் ப்ரீவியஸ் டைம்ஸில் நம்பர்ஸில் கம்பேரிசன் பண்ணுற மாதிரினா எல்லா குவார்ட்டர்ஸ் மீன்ஸ் நான் குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் சொல்ல எல்லா ப்ரீவியஸ் குவார்ட்டர்ஸுமே சேர்த்துமே ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸுமே இருக்குது. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். இதுவுமே இங்கே எல்லா குவார்ட்டர்ஸை விட ஒரு ஆல் டைம் ஹையில் இங்கே நம்பர்ஸில் ஒரு நல்ல பெட்டரான நைன்டி சிக்ஸ் க்ரோர் ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே அதுவும் நல்ல ஸ்ட்ராங்காகவே இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. குவார்டர் ரிசல்ட்டில் இங்கே ஆல்மோஸ்ட் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எல்லாமே இங்கே பாசிட்டிவாக தான் இங்கே பார்க்க முடியுது. அதே போல் நம்ம இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தாலுமே இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸையுமே இங்கே கண்டினியூ எவ்ரி இயர் க்ரோ பண்ணியிருக்காங்க. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதை கண்டினியூவாக க்ரோ பண்ணி இப்போ ட்ரில்லிங் டுவெல் மந்தில் நல்லா கவனிச்சிங்க, ட்ரில்லிங் டுவெல் மந்தில் ஒரு ஆல் டைம் ஹையில் ஃபார்ட்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே இங்கே செவன்ட்டி செவன் க்ரோர்ஸ் இங்கே நெட் நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே கண்டினியூவாக எவ்ரி இயர் க்ரோ பண்ணி இப்போ த்ரீ ஹண்ட்ரட் லெவன் க்ரோர்து ஒரு நல்ல பெட்டரான ஆல் டைம் ஹையில் இங்கே கண்டினியூவாக நம்பர்ஸில் க்ரோ பண்ணுறது இங்கே நம்பர்ஸில் நல்ல கிளியராகவே பார்க்க முடியுது. ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கே கண்டினியூவாக க்ரோ ஆயிருக்கு. அண்ட் இதுவுமே நான் நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட் வந்து இங்கேயுமே கிளியராக இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து பேலன்ஸ் ஷீட்டுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். கம்பெனி கிட்டே இப்போ கரண்ட்டாக போரோவிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் ஜஸ்ட் இங்கே நைன் ஹண்ட்ரட் க்ரோர் தான் இங்கே போரோவிங் இருக்குது. ஏன்னா இதுக்கு அகேன்ஸ்டாக கம்பெனி கிட்ட இருக்க ரிசர்வ் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸுக்கு ஒரு நல்ல பெட்டரான ரிசர்வ் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ்க்கு மேலே இங்கே ரிசர்வ் இருக்கிறதுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு நல்ல பாசிட்டிவான சைன் இங்கே பார்க்க முடியுது. அதே போல் ஒரு வேளை ரிசர்வுமே ஒரு டக்குன்னு ஒரு போரோவிங் அடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் which means repayment பண்ணுற மாதிரினாலும் ரொம்ப சீக்கிரமாகவே கம்பெனியால் ரீபேமெண்ட்டும் இங்கே பண்ண முடியும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே பப்ளிக் கிட்ட பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து சிக்ஸ்டீன் ஒரு sixteen point five percent stakes மட்டும்தான் இருக்குது. மீதி இருக்கிற ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எயிட்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து பிக் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். டெக்னிக்கல்ஸ் வந்து இங்கே சார்ட் பேட்டர்னில் பார்த்தாலுமே ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அதையுமே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல க்ரீன் கேண்டலில் இங்கே மூவ்மெண்ட்டுமே பார்க்க முடியுது. அதனால் இங்கேருந்துமே வரப்போகிற அப்கமிங் அப்கமிங் டேஸில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே டெஃபினட்டாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். என்னுடைய கோர்ஸுமே ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற ரெண்டு பெஸ்ட்டான மிட் கேப் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.